தமிழ் சினிமாவில் பழம்பெரும் நகைச்சுவை நடிகராக திகழ்ந்தவர் நடிகர் நாகேஷ். சர்வர் சுந்தரம், நீர்க்குமிழ், எதிர்நீச்சல் போன்ற திரைப்படங்களில் கதாநாயகனாகவும் நடித்துள்ளார். எம்ஜிஆர், சிவாஜி போன்ற தமிழ் சினிமாவின் மாபெரும் ஜாம்பவான்களுடன் காமெடி நடிகராக கலக்கியவர் நாகேஷ். நடிகர் நாகேஷ் சிவாஜி கணேசனுடன் முதன் முதலாக இணைந்து நடித்த திரைப்படம் நான் வணங்கும் தெய்வம். இந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை குறித்து தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமணன் ஒரு வீடியோவில் பகிர்ந்துள்ளார். அதாவது, நான் வணங்கும் தெய்வம் திரைப்படத்தின் படப்பிடிப்பு தளத்திற்குள் முதல் நாள் நாகேஷ் நுழைந்த போது சிவாஜி கணேசன் நாற்காலியில் அமர்ந்து ஒரு செய்தித்தாள் படித்துக் கொண்டிருந்தாராம். அந்த திரைப்படத்தின் இயக்குனர் சிவாஜி கணேசனிடம் நாகேஷை அழைத்துச் சென்று அறிமுகப்படுத்தினாராம். அப்போது சிவாஜி கணேசன் நாகேஷை பார்த்து, ஒரு பெரிய நடிகரோடு நாம் நடிக்கிறோம் என்ற பயத்தில் நடிப்பை கோட்டை விட்டு விடாதே, தைரியமாக நடிக்க வேண்டும் என்று அறிவுரை கூறிவிட்டு மீண்டும் செய்தித்தாளை படிக்க தொடங்கிவிட்டாராம். இதனைத் தொடர்ந்து நாகேஷ் சிவாஜி கணேசனை சார் என்று அழைத்தாராம். வெகு நேரம் பொறுத்துதான் சிவாஜி நாகேஷையே திரும்பி பார்த்தாராம். அப்பொழுது நாகேஷ் சிவாஜியிடம், சார், நான் புது பையன்தான்னு நினைச்சு உங்களது நடிப்பை கோட்டை விடாதீர்கள் என கூறினாராம். இதனை கேட்ட இயக்குனருக்கோ அதிர்ச்சி. ஆனால் சிவாஜி கணேசனோ எந்த ஒரு ரியாக்ஷனும் தரவில்லையாம். நடிகர் திலகத்தை சந்தித்த முதல் நாளே நாகேஷ் இவ்வாறு துடுக்காக பேசினாலும் அதன்பின் இருவரும் இணைந்து பல திரைப்படங்களில் நடித்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.